Welcome to Kollywood Talkies. பிரபல நடிகைகள் மம்தா மற்றும் மனிஷா கொய்ராலா மீண்டும் புற்றுநோயால் பாதிக்கப்பட்டுள்ளனர். கோலிவுட், பாலிவுட், ஹாலிவுட் என சினிமாவை கலக்கிய நடிகைகள் சிலர் புற்றுநோய் தாக்குதலுக்கு ஆளாகி உருக்குலைந்து மரணத்தை தழுவி இருக்காங்க. சில நடிகைகள் சரியான விழிப்புணர்வால அதிலிருந்து மீண்டும் வந்திருக்காங்க. அப்படி புற்றுநோயால் பாதிக்கப்பட்ட நடிகைகளை இந்த வீடியோல பார்க்கலாம். நடிகை ஸ்ரீவித்யா 70-80கள்ல கதாநாயகியா நடிச்ச இவங்க பிறகு அக்கா, அம்மா, அண்ணியாக நடிச்சு அசத்தி இருந்தாங்க. இவங்க காரணமா 2006ஆம் ஆண்டு மரணம் அடைஞ்சாங்க. நடிகை கௌதமி ரஜினி, கமல் என முன்னணி நடிகர்களோட நடிச்ச இவங்க மார்பக புற்றுநோயால பாதிக்கப்பட்டாங்க. பிறகு சரியான விழிப்புணர்வால தன்னம்பிக்கையோடு எதிர்த்து போராடின இவங்க அதுல வெற்றியும் அடைஞ்சாங்க. பாலிவுட் நடிகை ஏஞ்சலினா ஜோலி மார்பக புற்றுநோயால பாதிக்கப்பட்ட இவங்க தன்னம்பிக்கை தளராமல் அதே ஆக்ஷன் ஹீரோயினா அசத்திட்டு வராங்க. மம்தா மோகன்தாஸ் சிவப்பதிகாரம், குரு என் ஆளு படத்துல நடிச்ச இவங்க கேன்சர் நோயால பாதிக்கப்பட்டு வெளிநாட்டுக்கு போய் சிகிச்சையும் எடுத்துக்கிட்டாங்க. இப்ப இவங்க மறுபடியும் கேன்சரால பாதிக்கப்பட்டிருக்காங்க. இதுக்காக மறுபடியும் சிகிச்சை எடுத்துட்டு வராங்க மம்தா. நடிகை மனிஷா கொய்ராலா இவங்களும் கேன்சர் நோயால பாதிக்கப்பட்டு அதுக்காக அமெரிக்கா போய் சிகிச்சை எடுத்துக்கிட்டாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல்களுக்கு கோலிவுட் டாக்கீஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உடனடி அப்டேட்ஸ்களை பெற பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்க.